மக்களவை தேர்தல் முடிவுகள் வர்றதுக்கு முன்ன வர பார்த்தோம் அப்படின்னா இந்தியா கூட்டணி ஒற்றுமையா இல்லை அப்படிங்கிற விமர்சனத்தை NDA கூட்டணி வச்சுட்டே இருந்தாங்க. ஆனால் தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு பார்த்தோம் அப்படின்னா இந்தியா கூட்டணி NDA கூட்டணி வந்து ஒற்றுமையா இல்லை அப்படிங்கிற விமர்சனத்தை தொடர்ந்து இப்போ சில நாட்களாக வச்சுட்டு இருக்காங்க. அதற்கு தொடர்ந்து பல நாட்களாக வந்து சில முக்கியமான சம்பவங்கள் நடந்து வரதை உதாரணமாக சொல்லலாம். அதில் இப்போ ரீசெண்டாக நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஆந்திராவுடைய முதலமைச்சராக Chandrababu Naidu அமைச்சரவை பதவியேற்றது. அந்த பதவியேற்பு விழாவில் பிரதமர் மோடி, அமித்ஷா உள்ளிட்ட பல பாஜக தலைவர்களும் முக்கியமான மத்திய அமைச்சர்களும் கலந்துக்கிட்டாங்க. அது போல பல மாநிலங்களிலிருந்து NDA கூட்டணியுடைய தலைவர்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆனால் NitishKumar கலந்துக்கல. இதுல NitishKumar கலந்து கொள்ளாதது வந்து ஒரு மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்பட்டது. எதனால அப்படின்னு பார்த்தோன்னா, NDA கூட்டணியில் இருக்கிற பல முக்கியமான தலைவர்களும் குறிப்பா பிரதமர் மோடி, அமித்ஷா, மத்திய அமைச்சர்கள் எல்லாருமே கலந்துக்கும் போது NitishKumar மட்டும் கலந்துக்கலையே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பேசப்பட்டது. அதற்கு சில விஷயங்களா சொல்லப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, NDA கூட்டணிக்குள்ள விரிசல் தொடங்கிருச்சு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதற்கு மிக முக்கியமான காரணமா வந்து ஆர்ஜேடி ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. ஆர்ஜேடி பார்ட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, NitishKumar கேட்ட அமைச்சரவையை பாஜக கொடுக்கல அப்படிங்கிறதால வந்து அதற்கு அதிருப்தி தெரிவிக்கிற விதமா Chandrababu Naidu பதவியேற்பு விழால அவர் கலந்துக்கல அப்படின்னு வந்து அவங்க ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ பாஜக தனி பெரும்பான்மையை ஆட்சி அமைக்கல இந்த முறை. ஸோ அதனால தெலுங்கு தேசம் பார்ட்டியுடைய சப்போர்ட்டும் பீகாருடைய ஐக்கிய ஜனதா தளத்துடைய சப்போர்ட்டுமே வந்து அவங்களுக்கு மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. ரெண்டு பேரையுமே அனுசரித்து போக வேண்டிய சூழல் தான் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதனால ரெண்டு கட்சிகளுமே பிஜேபிக்கு தாங்கள் எந்த அளவுக்கு தேவைங்கிறத உணர்ந்து மிக முக்கியமான அமைச்சரவை போஸ்ட்லாம் குறிவைக்கிறதாகவும், குறிப்பா மக்களவை சபாநாயகர் ஸ்பீக்கர் போஸ்ட்டை வந்து குறி வச்சிருக்கிறதாகவும் வந்து ஆரம்பத்துல இருந்தே செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில மக்களவையுமே வந்து இன்னும் சில நாட்கள்ல கூட போகுது. இந்த நிலையில சபாநாயகர் பதவி யாருக்கு அப்படிங்கிறதான் வந்து மிக பரபரப்பா பேசப்பட்டு வருது. ஸோ அந்த சபாநாயகர் பதவிக்கு ஒரு பக்கம் பாஜக நாமளே வந்து சபாநாயகர் பதவியை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்திருக்கதாகவும், இன்னொரு பக்கம் தெலுங்கு தேசம் எங்களுக்கு தான் சபாநாயகர் பதவி வேணும் அப்படின்னு கேட்டிருக்கதாகவும், அதே நேரத்தில் அமைச்சரவையில எங்களுக்கு பெரிய அளவில் இடம் கொடுக்கல, அதனால எங்களுக்கு சபாநாயகர் பதவி வேணும்னு NitishKumar கேட்டிருக்கதாகவும் சொல்லப்படுது. இந்த இடத்துல சபாநாயகர் பதவி ஏன் இவ்வளவு முக்கியமானது அப்படின்னு பார்த்தோன்னா, நாளை பின்ன ஆட்சி கவிழ்ப்பு அல்லது ஆட்சிக்குள்ள ஏதோ குழப்பங்கள் ஏற்படுது அப்படின்னா நம்பிக்கையில்லா தீர்மானம் அல்லது எம்பிக்கள் தகுதி நீக்கம் போன்ற முக்கியமான விஷயங்கள்ல முடிவெடுக்கிறதுக்கு சபாநாயகருக்கு தான் வந்து மிக முக்கியமான அதில் ரோல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான விஷயத்துல வந்து கோர்ட்டு கூட தலையிட முடியாது அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயமா இருக்கு. அதாவது இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, நாளை பின்ன கவர்மெண்ட்டுக்குள்ள இந்த கூட்டணி கவர்மெண்ட்ல ஏதோ ஒரு பிரச்சனை வருது, அதில் வந்து வாபஸ் வாங்குறாங்க. இப்போ தெலுங்கு தேசம் பார்ட்டியே வந்து வாபஸ் வாங்குறாங்க ஆதரவை, பாஜக NDA கூட்டணி கொடுத்த ஆதரவு வந்து வாபஸ் வாங்குறாங்க அப்படின்னா அதில் இப்போ தெலுங்கு தேசம் பார்ட்டியில் இருக்கிற எம்பிக்களில் சில பேர் வந்து தெலுங்கு தேசம் கொறடாவுடைய சொல்ல மீறி பாஜகவுக்கு ஒருவேளை ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த எம்பிக்களை தகுதி நீக்கம் செய்கிற உரிமை வந்து ஸ்பீக்கருக்கு தான் இருக்கு. சப்போஸ் இப்போ அங்கே பிஜேபியோடைய ஸ்பீக்கர் இருக்காங்க அப்படின்னா அவங்க பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுற அல்லது பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்குற எம்பிக்களை தகுதி நீக்கம் செய்யாம ஆப்போசிட்ல இருக்கிற ஒரு ஒரிஜினல் தெலுங்கு தேசம் பார்ட்டிஸுடைய எம்பிஸை வந்து தகுதி நீக்கம் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் ஒருவேளை தெலுங்கு தேசத்துடைய எம்பியே ஒருத்தர் வந்து ஸ்பீக்கரா இருக்காரு அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரிஜினலா பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு வாபஸ் வாங்குற தெலுங்கு தேசம் எம்பிக்களை வந்து சஸ்பெண்ட் செய்ய முடியாது. ஒருவேளை கட்சியுடைய உத்தரவை மீறி, கொறடாவுடைய உத்தரவை மீறி அதற்கு தாண்டி வந்து பாஜகவுக்கு அந்த கூட்டணிக்கு தெலுங்கு தேசம் கட்சிக்குள்ள இருந்தே வந்து பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்கள வந்து தெலுங்கு தேசம் எம்பியா இருக்கிற ஸ்பீக்கரே வந்து தகுதி நீக்கம் செய்யப்படும். ஸோ இந்த மாதிரி முக்கியமான விஷயத்துல எம்பிக்கள் தகுதி நீக்கம் விஷயத்திலையும் நம்பிக்கையில்லா தீர்மானம் எடுக்கிற விஷயத்திலையுமே வந்து ஸ்பீக்கருடைய ரோல் வந்து மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஸ்பீக்கர், அதுவும் குறிப்பாக அந்த கூட்டணி ஆட்சியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்பீக்கருடைய ரோல் வந்து மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. இதனால தான். ஸோ அதனால ஸ்பீக்கர் பதவியை வந்து குறி வச்சு மூன்று கட்சிகளுமே வந்து இருக்காங்க. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா பாஜக அதை நாமளே வச்சுக்கணும் அப்படின்னு முடிவெடுத்திருக்கிறதாகவும், இன்னொரு பக்கம் NitishKumar கேட்டிருக்கிறதாகவும், இன்னொரு பக்கம் தெலுங்கு தேசம் பார்ட்டியும் அதற்கு மூவ் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. ஸோ அதனால தான் வந்து அந்த அப்செட்ல தான் வந்து NitishKumar ஆந்திர மாநில முதலமைச்சருடைய அமைச்சரவை பதவியேற்பில் வந்து பங்கேற்கலை அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா இதற்கு பாஜகவே வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. கூட்டணிக்குள்ள எந்த விரிசலும் இல்லை, NitishKumarக்கு மிக முக்கியமான பணி இருக்கிறதால வந்து அவர் வந்து பதவியேற்பு விழால பங்கேற்கல அப்படிங்கிற விஷயத்தையும் குறிப்பிடுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்திலே சொன்னபடி INDIA கூட்டணி தொடர்ந்து வந்து NDAக்குள்ள ஒரு ஒற்றுமையே இல்லை அப்படிங்கிற விமர்சனத்தை தொடர்ந்து முன் வச்சுட்டு இருக்காங்க. அதற்கேற்ற மாதிரி தொடர்ந்து பல சம்பவங்கள் நடைபெறதுமே வந்து மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது.